ஹாய் ஹலோ கைஸ், இந்த வெளியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக vijay sethupathi அவர்கள் நடிப்பில் வெளியே வந்திருக்கக்கூடிய படம் தாங்க maharaja. ஸோ இந்த படத்தோடைய ஓப்பனிங் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரீசெண்ட் டேஸில் vijay sethupathi அவர்கள் நடித்து வந்திருக்கக்கூடிய படம், ஹீரோவாக நடித்த படம் எதுவுமே பெருசாக ஓடலை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இப்போ இந்த ஐம்பதாவது படம் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு இந்த படத்தோடைய கதையை சூப்பராக தெளிவாக வந்து சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த படத்துக்கான வசூல் முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைடில் ஏழு கோடி ரூபாய் வசூலிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது வீக்கெண்ட் போயிட்டு இருக்கிறதால இந்த படம் இந்த கலெக்ஷனை விட இன்னமும் டபுள் ஆகும் அப்படின்ற விஷயத்தையும் படக்குழுவினர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோடைய அப்டேட்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்த வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்காரு. அவருடைய ஆக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி ஆக்ஷன் அப்படின்ற விஷயத்த அவர் அடிச்சிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேச்சர் ஆக்டிவிட்டி அப்படின்ற விஷயம் அதிகமாகவே அவர்கிட்ட இருக்கும். அந்த வகையில் இந்த படத்துக்கான வசூல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோடைய கதைக்களம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் பப்ளிக் கூட கனெக்ட் ஆகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ படம் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த அளவுக்கு அதை காட்டியிருப்பாங்க, இதுக்காக இவர் என்னென்னலாம் எஃபர்ட் போடுறாரு அப்படின்ற விஷயத்தை பேஸ் பண்ணி தாங்க இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா தழுவப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ படம் பார்த்துருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் இப்போ ரசிகர்களுக்கு மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா பெருமை வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் கழித்து vijay sethupathi அவர்கள் ஹீரோவாக நடித்து கொஞ்சம் சக்ஸஸாக ஓட்டிட்டு இருக்கக்கூடிய படம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த புது படம் maharaja வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த படக்குழுவினர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தோடைய பேர் மகாராஜான்னு வச்சிருக்கீங்களே, இது ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரியா இல்லை வேறு ஏதாவது கதைக்களத்தை பேஸ் பண்ணி இருக்குமா அப்படின்ற கேள்விகளுக்கு பார்த்திங்கன்னா அவர் வந்து பதில் வச்சிருப்பார். அந்த மாதிரியே கிடையாது, இது நார்மலாக இன்றைக்கி பிரச்சனை நடந்திருக்கக்கூடிய ஒரு கதை தான். கதைக்கு தேவைப்பட்டதால் இது ஒரு பேர் அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணிக்கோம். மற்றபடி இந்த படம் வந்து ஹிஸ்டாரிக்கலோ வேற ஒரு ஜானரை தேர்ந்த மாதிரி ஒரு படமோ இது கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்போ கரண்டாக நடந்திருக்கக்கூடிய விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பா ஒரு பொண்ணுக்கு என்னெல்லாம் பண்ணுறாரு, எப்படி இந்த விஷயத்தை வந்து அவர் சமாளித்து கொண்டு போகிறாரு பேஸ் பண்ணி தான் இந்த கதை இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தவங்க எத்தனை பேர், ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.